Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த திருப்புகழ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். ஆசைகூர் பத்தனேன் அப்படிங்கிற இந்த திருப்புகழ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆசைகூர் மத்தனேன், சரிங்களா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானை வந்து நம்ம வணங்குற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கூறுதல், அதாவது மிகுதல்னு அர்த்தம். கூறுதல்னா மிகுதல் அப்படின்னு அர்த்தம். என்ன மிகுதல்? இறைவனிடத்திலே ஆசை மிகுதல். ஸோ முருகப்பெருமானிடத்தில் நம்மளோட ஆசை வந்து மிகுந்து இருக்க வேண்டும். அப்போ ஆசையை ஒழித்தவரே பெரியோர் ஆவர். ஆசை வந்து முருகப்பெருமான் கிட்ட வந்து மிகுதியாகணும், நம்ம கிட்ட இருக்கிற மற்ற பொருள்கள் மீது இருக்கக்கூடிய ஆசை வந்து ஒழித்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆசைகூர் பத்தனன் அப்படின்னு அடிகளார் சொல்கிறது, ஆசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடியது. அந்த கொடிய ஆசை வந்து பிறவியை தருவது. ஆசையால் அழிந்தோர்கள் பலர், ஆசையால் அழிகின்றவரும் பலர், ஆசை அற்றவரே ஆன்றோர் ஆவர். ஸோ யாருக்கெல்லாம் ஆசை இல்லையோ அவங்க எல்லாருமே வந்து ஆன்றோர்களாக வந்து கருதப்படுவார்கள் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. அடுத்தது, ஆசை என்பது கொடியதுதான், ஆனால் அது தன் பொருட்டு என்ற போதுதான் கொடியதாகும். பிறர் பொருட்டு ஆசைப்படுவது தவறாகாது. ஏழைகளின் துன்பத்தை பார்த்து இரக்கமுற்று, அந்தோ இந்த உயிர்கள் எல்லாம் பசியாறி இன்பமுற மாட்டாவோ, இந்த நாட்டில் உள்ள பயிர்கள் செழித்து உயிர்கள் இனிது வாழ வேண்டும், எல்லாரும் அறநெறி நின்று சன்மார்க்க சீலர்களாக வேண்டும் என்று இதுபோல் பிறர் பொருட்டு ஆசைப்படுவது இதுதான் ஆசை. ஆனால் இந்த ஆசை என்பது பிழையாகாது, பிறவியை தராது. இச்சை என்றாலும் ஆசை என்றாலும் ஒன்றுதான். தாயுமானவர் இச்சைப்படுகின்றார் தன் பொருட்டன்று. அதாவது கொல்லா விரதங் குவலயம் எல்லாம் ஓங்க எல்லாருக்கும் சொல்லுவதன் இச்சை பராபரமே அப்படின்னு சொல்லி வள்ளலார் வந்து இச்சை பாடுகிறார். அதாவது இந்த இடத்துல ஆசை அப்படிங்கிறது வந்து தப்புன்னு சொல்கிறாங்க, இன்னொரு இடத்துல ஆசை வந்து தப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளை பற்றி சுயநலமாக யோசிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஆசை அப்படிங்கிறது தப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறது வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ இதில் நம்ம எந்த விதமான ஆசையில் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அருணகிரிநாதர் வந்து ஆசைக்கூர் பத்தன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மற்றவங்களுக்காக நம்ம மற்றவங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி ஆசைப்படுறது தான் ஆசைக்கூர் பத்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஆசை. ஸோ தன் பொருட்டு சிந்திப்பது மட்டும் ஆசையாகாது. உலகமெல்லாம் முருகன் புகழ் ஓத வேண்டும், யாண்டும் அறநெறி பரவ வேண்டும் அப்படிங்கிறதான் அருணகிரிநாதரோட ஆசை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அருணகிரிநாதரோட ஆசையே என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் புகழ் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் வந்து எல்லா பக்கமும் பரவ வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையாக இருக்குது. ஸோ நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா தமிழை வந்து போற்ற வேண்டும், தமிழை வந்து மறக்கவே கூடாது, படிக்கணும், அதோட மீனிங் தெரிஞ்சுக்கணும். அதை வந்து இந்த லைன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது மனோ பத்மமான பூ வைத்து நடுவே அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அடிகளார் ஆறுமுக பரமனுடைய அடிமலருக்கு ஒரு மாலை தொடுத்து புனைய கருதுகின்றார். பூ மாலை வாடும் தன்மையுடையது. அதனால் வாடாத தன்மையும் மென்மையும் உடைய மந்திர மலர் மாலை சூட்ட துணிந்தார். ஸோ சாதாரண பூ மாலை போட்டோம் அப்படின்னா அது வாடி போயிடும். ஆனால் மந்திர மலர் மாலை சூடணும் அப்படின்னா அது வந்து வாடாது. ஸோ அந்த மந்திர மலர் மாலை தான் அருணகிரிநாதர் வந்து சூட்டுறதுக்காக ஆசைப்படுறாரு. ஸோ மலர் மாலைக்கு இடையே குஞ்சம் ஒன்று தொங்க வேண்டும். அதுதான் மாலையை அழகுபடுத்தும். அது பெரிய ஒரு பூங்கொத்தாக அமைந்திருக்கும். அதனால் அடிகளார் தொடுக்கும் மந்திர மலர் மாலைக்கு இடையே மனம் என்ற தாமரை பூவை குஞ்சமாக கட்டி தொங்க விடுகின்றார். ஸோ ஒரு எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அதாவது அவருடைய மனம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பூங்கொத்தாமா, அவருடைய மாலை அப்படிங்கிறது மந்திர மலர் மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மனமே பந்தத்திற்கும் முத்திக்கும் காரணமாக விளங்குகின்றது. தண்ணீரே மனிதனை வாழ்விக்கின்றது, தண்ணீரே மனிதனையும் கொல்கின்றது. மனதை ஆண்டவன் திருவடியில் சேர்த்து விடுவதே நம் வாழ்வில் உள்ள துன்ப நீக்கத்திற்கு சிறந்த சாதனமாகும். அதுவே எளிய வழியும் ஆகும். அவனடியில் சாத்து மனம் நற்பூசனை என்ற திருவாக்கின் மூலம் நாம் இதை உணரலாம். காற்றும் கரங்கும் போல் சதா இடையறாது ஓடி ஓடி உழல்வதுவே மனத்தின் இயல்பு. அதனால் எண்ணில்லாத இடர்கள் நம் வாழ்க்கையில் நாம் எய்துகின்றோம். அதனால் அந்த மனதை இறைவன் திருவடியில் சேர்த்து விட்டால் நம் வாழ்வில் என்றும் இன்பம் பயக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனோபத்மமான பூ வைத்து நடுவே அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். ஸோ இந்த வரி ரொம்ப எவ்வளோ சூப்பராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வரி வந்து எவ்வளோ நுட்பமாக வந்து அருணகிரிநாதர் எழுதியிருக்காரு. அடுத்தது அன்பான நூலிட்டு அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மந்திர மலர்களை தொடுப்பதற்கு நூல் வேண்டுமல்லவா? அன்பு என்ற நூலினால் அழகுற மந்திர மலர்களை தொடுக்க வேண்டும். அன்பு ஒன்றுடன் ஒன்றை இணைத்து வைக்கும் இயல்புடையது. இறைவனுடன் ஆன்மாவை ஒன்றுபடுத்துவதும் அன்பு ஒன்றே ஆகும். சகாதேவன் கண்ணபிரானை அன்பு என்ற கயிற்றினால் உள்ளமாகிய மண்டபத்தில் உறுதியாகிய தூணில் கட்டினான் என்ற வரலாற்றையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸோ இந்த இடத்துல அன்பு நூல் அப்படிங்கிறது நம்ம அன்பு தான் வந்து நூலாக வந்து வச்சுக்கணும். மனம் அப்படிங்கிறது பூங்கொத்தாக இருக்கும், மந்திர மலர் அப்படிங்கிறது மாலையாக இருக்கும்.
ஸோ தமிழ் படிக்க படிக்க தான் அதில் இருக்கக்கூடிய சிறப்பு அழகெல்லாம் நமக்கு புரியும். ஸோ இந்த இடத்துல நமக்கு இப்படியெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பூ மாலை எடுத்து அதில் பூங்கொத்துனா என்ன, நூல்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு ஷார்ட்டாக சொல்லி நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நாவிலே சித்திரமாகவே கட்டி. நாவிலே சித்திரமாகவே கட்டி, இதை படிக்கும் பொழுதே ஓரளவுக்கு உங்களுக்கு யூகித்திருப்பீர்கள். அத்திருமாலையை கட்டுவதற்கு உரிய இடம் எது? அதற்குரிய சிறந்த இடம் நம்மளுடைய நா ஒன்றே ஆகும். வேறு எந்த உயிர்களுக்கும் அமையாத சிறப்பு மனிதனுடைய நாவிற்கு அமைந்துள்ளது. நன்கு பேசும் தகைமையுடன் கூடிய நாவை இறைவர் நமக்கு தந்திருக்கின்றார். அந்த நாவிலே பரமனுடைய திருநாமங்களை அன்புடன் நவிழ வேண்டும். அதாவது கற்றுக்கொள்வன வாயுள நாவுள அப்படின்னு அப்பரும் நாமேல் நடவீர் நடவீர் இனியே அப்படின்னு சொல்லி அனுபூதியில் அருணகிரிநாதரும் வந்து நாவை என்ன சொல்லி சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாலையை கட்டுவதற்கு உரிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாக்கின் மூலியமாக நம்ம முருகப்பெருமானுக்கு எந்த அளவுக்கு நம்ம நாமத்தை ஜபிக்க முடியுமோ அந்த நாமத்தை வந்து ஜபிங்க அப்படிங்கிறாரு. ஸோ அந்த பூவை வந்து கட்டக்கூடிய சிறந்த இடம் நமக்கு நாக்கு. ஸோ ஒரு பூங்கொத்து, ஒரு பூ மாலையை எடுத்து நமக்கு அந்த பூ மாலையை வச்சே நம்ம முருகப்பெருமான் கிட்ட எது எதெல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாவினால் இறைவனுடைய நாமங்களை நவில்பவர் எல்லா நலன்களையும் பெறுவார், அல்லாதவர் அவமே அழிவார். ஸோ உங்களுக்கு ஒரு சிறந்த நாக்கு இருக்குது. அந்த நாக்கை வந்து முருகப்பெருமானை துதியை பாடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அழிந்து போவதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது ஒரு ஞான வாசம் வீசி. ஒரு ஞான வாசம் வீசி, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மந்திர பூமாலையில் ஒப்பற்ற மெய்ஞானமாகிய நறுமணம் கமழ்கின்றது. மற்ற மணம் சில நேரமே கமிழும். ஞான மணம் எப்போதும் இடையறாது கமழும். மணம் கண்களுக்கு தோன்றாது, மென்மையாக வீசும் இயல்புடையது. அதேபோல் ஞானமும் அந்த தன்மையுடையதுதான். ஞானம் என்பது மிகவும் நுண்மையானது. கூர்த்த மெய்ஞானம் என்று சொல்வது சிவபுராணம். ஞான வாசனை என்பது எந்த உலகிலும் பரிமளிக்கத்தக்கது. ஸோ ஞான வாசம் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மணம் வீசிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம நுகர முடியாத தவிர உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஞான வாசம் வீசி அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்யூவான வீடியோ நினச்சிங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் அப்படிங்கிற பெல்லை வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஏதாவது ரெஸ்பான்ஸ் கமெண்ட் பண்ணிங்கன்னா அது வந்து என் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் கமெண்ட்ஸாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து இதை விட பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சில வரிகள்லாம் இருக்குது. அதை வந்து கண்டினியூட்டி நாளைக்கு பார்க்கலாம். பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.